நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க மேம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேம்மா. என்ன பண்ணுற?
சரி சரி. நான் என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
எங்கே பண்ணுறீங்க?
நான் திருச்செங்கோடு.
சரி சரிங்கம்மா. ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு.
சரி சரி. இப்போ எந்த சைட்டில் இருக்கிறீங்க?
ம். இல்லை, நான் ஆஃபீஸ் ஒர்க் போயிட்டுருக்கேன் மேடம்.
ம். என்ன ஆஃபீஸில் என்ன ஒர்க்கும்மா?
மேனேஜ்மெண்ட்டில் இருக்கேன்.
ம், சொல்லுங்கம்மா.
நான் அன்றைக்கி உங்களை கேட்டிருந்தேன்ல, லோ பட்ஜெட்டில் ஏதோ சைட் இருந்தால் லேண்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிங்களா யாராவது?
ம் ம் அதான் நம்ம சங்ககிரி டு கொங்கனாபுரம் ஃபோர்வெல் ட்ரக்லேயே பார்த்தீங்கன்னா ஹைவே ரோட்டுக்கிட்டே இருக்குங்கம்மா.
ஆ, எந்த இடங்க? ஆ, ஹைவே ரேட்லேயே இருக்கிறதுனால வந்து ரேட் அதிகமாக சொல்ல மாட்டாங்களா?
ரேட்டெல்லாம் அதிகமாக இல்லைங்கம்மா.
எனக்கு வந்து லோ பட்ஜெட்டில் தான் வேணும்.
இதை விட லோ பட்ஜெட் எங்கேயுமே கிடைக்காதுங்கம்மா.
நீங்கள் ஹைவேலேயே சொல்கிறீங்களே,
ஹைவேன்னா பார்த்தீங்கன்னா
டோல்கேட் வேறு பக்கத்தில் ரெடி ஆகுதுன்னு சொன்னால் ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும்ல?
ரேட்டெல்லாம் அதிகமாக இல்லைங்கம்மா. கரெக்டான ரேட்டு தான்.
ஆ, இப்போ நம்ம ஹைவேலேருந்து உங்கள் சைட்டுக்கு வந்து அந்த சைட்டுக்கு எவ்வளோ தூரம்?
ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது அடி தாங்கம்மா ஆகும்.
சரி சரிங்க.
அவ்வளோதான். ம்.
சரி, அது எப்போ போய் பார்க்கலாம்? நீங்கள் வரீங்களா? போய் பார்க்க முடியுங்களா?
கண்டிப்பாக நான் வரேன். நீங்கள் எப்போ வரீங்க?
இப்போயே போய் பார்க்கலாங்களா?
இப்பயே போய் பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க போகலாம்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இஎம்ஐயில் கார் வாங்கியிருப்பீங்க, பைக் வாங்கியிருப்பீங்க, லேண்ட் வாங்கியிருந்திருப்பீங்களா? சத்தியமாக வாங்கியிருந்திருக்க மாட்டீங்க. பத்தாயிரரூபா முன்பணம் இருந்தால் போதுங்க, வீட்டு மனை உங்களுக்கு சொந்தம். மேலும் தொடர்புக்கு ஐயோ சாரி.